வணக்கம். ஆரோக்கிய வாழ்வே ஆனந்த வாழ்வு. கடந்த வீடியோவில் நம்ம மலச்சிக்கலை குறித்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். சரியாமையும் மலச்சிக்கலும் தான் ஆதி நோய்கள், மற்றவையெல்லாம் மீதி நோய்கள் அப்படின்றதான் நம்மளுடைய முன்னோர்கள் வாக்கு. திருவள்ளுவர் மருந்து என்ற அதிகாரத்தில் அழகாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு. அப்போ மருந்துன்றது இந்த உடம்புக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதை தொடர்ச்சி என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு சொன்னால், யாருக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னிங்கன்னா, அருந்தியது அற்றது போற்றி உணின். நம்ம என்ன சாப்பிட்டோம், அந்த சாப்பிட்ட சாப்பாடு நல்லா செரிச்சிடுச்சா, செரித்து சத்தாக மாறி கழிவுகள் மலமாக வெளியே வந்துருச்சா அப்படின்றத பார்த்து நம்ம சாப்பிடணும்னு சொன்னோம்னா மருந்து அப்படின்னு ஒரு விஷயம் தேவைப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நமக்கு இந்த பெருங்குடல் நல்லா இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா, எங்கள் சீன மருத்துவத்தின்படி அதனுடைய இணை உறுப்பான நுரையீரலும் நல்லா பலமாக இருக்கணும். அப்போ நுரையீரல் நல்லா பலமாக இருந்ததுன்னா அதனுடைய துணை உறுப்பான பெருங்குடலும் பலமாக இருக்கும். அப்போ இன்றைக்கி நம்ம இந்த நுரையீரலை பலப்படுத்தக்கூடியதான ரெண்டு பயிற்சியை பார்க்க போகிறோம். கூடுதலாக நம்முடைய நுரையீரல், நம்முடைய இருதயம் எல்லாவற்றையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி அது இருக்கும். தோள்பட்டை பலப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி இது. அப்போ சைனஸ், wheezing, asthma அது மாதிரி பிரச்சனை இருக்கவங்க கூட நீங்களும் இந்த எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுலேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடலாம். ஒரு விஷயத்தை நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்குற பயிற்சிகள் எல்லாமே ஏற்கனவே நீங்கள் ஏதாவது நோயில் பாதிக்கப்பட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மருத்துவரின் ஆலோசனையின்படி இதை நீங்கள் செய்யுங்க. அப்போ உடல் ஆரோக்கியத்தின் மேலே விருப்பம் இருக்கவங்க யார் வேணால் இதை நம்ம செய்யலாம், பார்த்து செஞ்சுக்கலாம். அப்போ என்ன அப்படின்னு சொன்னிங்கன்னா, முதல் எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக நேராக நின்றுக்குங்க. கால் அப்படி ரெண்டையும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுடைய தோள்பட்ட அளவுக்கு காலை என்ன செய்யணும், விரித்து வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப அகலமாக இல்லாமல் தோள்பட்ட அளவு நீங்கள் விரித்து வச்சுங்க. கையை இந்த அகலத்துக்கு நீட்டிக்கணும். நார்மலாக மூச்சை எடுங்க, மூச்சை விடுங்க. Breathe in, breathe out. இப்போ என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, ப்ரீத் இன் பண்ணிவிட்டு ப்ரீத் அவுட் பண்ணும்போது கையை முன்னாடி கொண்டு வரணும். திருப்பி கையை பின்னாடி கொண்டு போகும்போது மூச்சை உள்ளே எடுக்கணும். சரிங்களா? Breathe out, breathe in, breathe out, breathe in. அப்போ இதை மாதிரி நீங்கள் ஒரு 27 தடவை அல்லது 54 தடவை செய்யணும். அதான் ஒரு முழுமையான பயிற்சி செய்யும்போது 54 என்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் முதல்ல என்ன பண்ணுங்கள், ஒரு 10 தடவை முதல்ல செய்யுங்க.
இப்போ இதில் வந்து ரெண்டு வகையாக நீங்கள் வந்து செய்யலாம். என்ன செய்றீங்கன்னா, மூச்சை வந்து மூக்காலே இழுக்கிறீங்க, இழுத்து மூக்கு வழியாகவே மூச்சை வெளியிடுறது ஒன்று, வாய் வழியாக கூட நீங்கள் மூச்சை வந்து வெளியிடலாம். வந்து அப்போ இதை மாதிரி நீங்கள் வந்து செய்யலாம். இது எனக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லை நாங்கள் இயல்பாகவே மூக்காலே இழுத்து மூக்காலே வந்து மூச்சை விடுறீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, மிக அழகாக செய்யலாம். அப்போ இது வந்து முதல்ல நீங்கள் பொறுமையாக செய்யுங்க. சில பேருக்கு என்ன புதுசாக செய்யும்போது தலை சுற்றுற மாதிரி தெரியலாம். அதனால் ரொம்ப கஷ்டப்படாமல் லகுவாக செய்யக்கூடியணும். அதான் இப்போ இதில் செய்யும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லா நுரையீரல் வந்து நீங்கள் இப்படி இருக்கும் பொழுது எல்லா 4 அறைகளுமே என்ன செய்யும், காற்று நிரம்பி காற்று வந்து வெளியே வரும். இப்படி பண்ணும்பொழுது நல்லா மூச்சு வெளியே வந்து மூச்சு எடுக்க ஆரம்பிக்கும். அப்போ இது ஒரு எக்ஸசைஸ். ஸோ அப்போ 10 தடவை செய்யுங்க. 10 தடவை பழகுனதுக்கப்புறம் 15, 20 ஆக்குங்க. 20, 30 அப்படின்னு சொல்லி 54 தடவை அட் ஸ்ட்ரெச் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இந்த உடம்பு என்ன செய்யும், நல்லா அழகாக ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். இப்போ அடுத்தது அதே மாதிரி எக்ஸசைஸ் தான். மூச்சை எடுக்கும்பொழுது மேலே எடுத்துக்கங்க, கையை மேலே தூக்கிட்டு போயிடுங்க. மூச்சை விடும்போது முன்னாடி குனியணும். ஸோ இது அதே மாதிரி ஒரு 10 தடவை 20, 30, 40 அப்படின்னு சொல்லி 54 தடவை செய்யுங்க. அப்போ இது ஒரு 54, இது ஒரு 54, மொத்தம் 108 முறை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய நுரையீரல் நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். அதேமாதிரி ஹார்ட்டு நல்லா பலமாக ஆரம்பிக்கும், தோல் நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். இப்போ கூடுதலாக ஒரு தகவல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா varicose vein இருக்கும். அப்போ varicose வெயினை நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம இது நம்மளுடைய முக்கியமான இருதய பகுதி, நம்முடைய செகண்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய கெண்டைக்காலை தான் செகண்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கெண்டைக்கால் சதையை நீங்கள் வந்து ஆக்டிவேட் இந்த ஸ்க்யூஸ் பண்ணும்பொழுது அங்கே தேங்கி இருக்கிறதான அந்த அசுத்த ரத்தம் வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். அப்போ ரத்த குழாயிலேருந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஆரம்பித்து varicose வெயினும் போக ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் இது செய்கிறீங்க இல்லையா, இந்த ரெண்டாவது பயிற்சி. இந்த ரெண்டாவது பயிற்சி நீங்கள் செய்யும்பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா கையை மேலே தூக்கும்பொழுது அப்படியே உங்கள் காலையும் ரைஸ் பண்ணுங்கள். அதாவது குதிகாலை மேலே தூக்குங்க, டோஸில் நீங்கள் வந்து நிற்கணும். மூச்சு விடும்போது கீழே இறக்கணும்.
அப்போ இதை மாதிரி செய்யணும். மேலே போகும்போதும் இப்படி போய் இறங்குறீங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு இந்த கெண்டைக்காலும் நல்லா என்ன பண்ணும், ஸ்க்யூஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்போ வெரிகோஸ் வெயினும் சேர்ந்து சரியாகும். அப்போ இந்த 3 எக்ஸசைஸ் நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய நுரையீரல் பலமடைய ஆரம்பிக்கும். அப்போ நுரையீரல் பலமாக பலமாக ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும்னா குடல் இயக்கம் நன்றாகவே இருக்கும். ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.